விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் கீழுலகிலும் அனைவரும் மண்டியிடுவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயருக்கு மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் கீழுலகிலும் அனைவரும் மண்டியிடுவர். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பத்து. இறையேசுவில் இறை சொந்தங்களே, உங்களில் யாருனாலும் எந்திரிச்சு சொல்லலாம். அங்கே இருந்து எந்திரிச்சு சொன்னால் வெறும் கைத்தட்டும் பாராட்டும். பீடத்தில் வந்து மைக்கில் சொன்னால் ஒரு ஜெபமாலையும் ஐநூறுரூவாயும் இந்த ரெண்டு பவுன் மோதிரம். சரியா? நம்முடைய மரியன்னை தொடக்கப்பள்ளி அருட்சகோதரிகளை குறித்து நீங்கள் என்ன சொல்றீங்க, என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? யாருனாலும் இங்கே வந்து சொன்னால் வேறு விதமான பரிசு, அங்கே நின்று சொன்னால் வெறும் கைத்தட்டும் பாராட்டும். யாருனாலும் நம் மரியன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரி, வழக்கம் போல் என் மோதிரம் தப்பிச்சிச்சு, ஐநூறுரூவா செலவு கிடையாது, ஜெபமாலையை நானே வச்சுக்கிடலாம். யாருனாலும் சொல்லலாம். பாட்டு கிளாஸ் அங்கே இருந்துக்கிட்டே மைக்கில் சொல்லலாம், வெளியிருந்து ஓடி வந்துன்னு சொல்லலாம், இப்போ வீட்டில் கேட்டிருக்கவங்க எந்திரிச்சு வந்து சொல்லலாம், இங்கே இருக்கவங்களும் சொல்லலாம். சரி, அவங்கள தான் சொல்கிறதுக்கு வெக்கப்படுறிய, இல்லைன்னா ஏதாவது சொன்னால் அடிச்சு விடுவோன்னு பயப்படலாம். ஃபாதர் டைட்டஸ் இங்கே வரல. உங்கள் பங்கு தந்தையை குறித்து என்ன நினைக்கிறீர்கள், என்ன சொல்கிறீங்க? யாருனாலும் சொல்லலாம்.
நல்ல மனிதர்.
ஆ, பரவாயில்லை. அங்கே இருந்து கூறுவதனால் பாராட்டும் வாழ்த்துக்கள் மட்டும்தான். நல்ல மனிதர். ம், அடுத்து ஆ, இந்த பிள்ளை கைதட்டுங்கம்மா. பீடத்தை நோக்கி வருது, துணிச்சலாக வருது. அந்த துணிச்சலுக்கு தான் பரிசு. சரியா? ஐயோ, அந்த மைக்கு போட்டு சொன்னால் நல்லாயிருக்கும். சிஸ்டர் நல்லா அன்பாக இருப்பாங்க. வேற ரொம்ப நன்மைகளையே எங்களுக்கு சொல்லி தருவாங்க. சார் கை தட்டுவோம், போதும். ஒழுக்கமாக இருக்க சொல்லி தருவாங்க. மீண்டும் வாழ்த்துக்கள். முடிஞ்ச பிறகு பங்களாக்கு வந்துட்டு போ. சரி, அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசுவும் இதே மாதிரி சீடர்கள்ட்ட கேட்கிறார், மானிட மகனை குறித்து மக்கள் என்ன சொல்கிறார்கள்? எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், அப்படிதானே? என்னை பத்தி என்ன பேசுறாங்க ஊருக்குள்ள, நல்லதா சொல்றாங்களா? என்னுடைய கணவர் தன் மனைவியை குறித்து நல்லதா சொல்றாங்களா? உங்க மாமியார் எப்படி நல்லா வச்சிருக்காங்களா என்று மாணவன் ஆசிரியர்கிட்ட போய் கேட்போம். என் பையன் நல்லா படிக்கிறானா என்று தன்னை குறித்து மற்றவர்களிடம் கேட்பது என்பது மனித இயல்பு. என்னை குறித்து என்ன நினைக்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள்? இவ்வாறு இயேசுவும் தன் சீடர்களோடு கேட்கிறார். என்னப்பா சொல்றாங்க மக்கள்? உங்களை திருமுழுக்கு யோவான்னு சொல்றாங்க, இறைவாக்கினர் எரேமியா அல்லது எலியா என்றும் சொல்றாங்க. ஏனென்றால் அவர் நல்லதை கற்பித்தார், நல்லதை படிப்பித்தார், குணமாக்கினார் நோயுற்றோரை. ஆதலால் உம்மை இறைவாக்கினர் என்றே கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்த புள்ள அவங்க கூட படிக்குது, சரியா? இப்போ தங்கச்சி இங்க வாமா, என்னை பத்தி என்ன நினைக்கிற? என் கூடயே அன்றாடம் பயணிக்கிறாங்க இல்லையா, அவர்கள் என்ன சொல்றாங்க? நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறமா? பயப்படுறா, பதில் வராது. பொதுவாக அப்படித்தான். ஏதாவது இருக்கா சொல்ல இருக்கு இல்லையா? உட்கார். என்னை பத்தி மரியன்னை தொடக்க பள்ளியிலிருந்து நான்கு பள்ளிக்கும் மாணவ மாணவிகள்கிட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், பயப்பட தான் செய்வாங்க. ஏன் சொல்வார்கள்? கொடூரமானவர், அடித்து கொள்பவர், அப்படிதான் இருக்கும், மரணடியாக தான் இருக்கும், சரியா? என்னை குறித்து அவ்வாறு கூறுவார்கள். கடந்த நாட்களுக்கு முன்பு, சில நாட்களுக்கு முன்பு மணப்பாடு பங்கு தந்தை நம்ம டைட்டிஸ் ஃபாதருக்கு ஃபோன் பண்ணி, ஏல மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரிலாம் நடத்துறியாம் புன்னக்காயல் பங்கு மிலிட்ரி. பாருங்க, இங்கேருந்து எங்கே பேருக்கு நியூஸு, மணப்பாடுக்கு பேருக்கு. மணப்பாடு பங்கு தந்தை நம்ம சாமிக்கு அடித்து மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரிலாம் புன்னக்காயில நடத்துறியலாம். ஏன்? சில நேரம் சில அதிரடியான முடிவுகள் அன்பியங்களுக்கு வரலன்னா நிகழ்வுகள் கிடையாது. பூசைக்கு வரலன்னா கை தொலைஞ்சு போச்சு, அடித்து பின்றோம் இல்லையா?
இது ஒரு சில காரணங்கள். அதிரடியாக ஸ்ட்ரிக்டாக இருந்தோம்னா இப்படி பெயர் போல. அடுத்ததாக அமலோற்ப மாதா சபையில் ஒரு பெண் இன்னொரு பெண்ணிடம் கூறியது, எங்களுக்கு தான் காதுக்கு வந்துருமே, எங்கேயாவது அடிபட்டு செவுத்துல மோதி எங்கள் காதுக்கு வந்துடும், அப்படி வந்தது சொல்லியிருக்காங்க. சின்ன ஃபாதர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, ஆனால் கரெக்டாக இருக்கார், ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இவ்வாறு மற்றவர்கள் நம்மை பற்றி கூறும் பொழுது நல்லவற்றை சொன்னால் பெருமையா இருக்கும். தீயவற்றை கூறும் பொழுது இப்போ இந்த புள்ள ஒன்றுமே சொல்லலை, அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், எல்லாரும் பயந்து தான் போயிருக்கான். இன்னொன்று தெரியுமா, ஒரு மகள் தன் தாயிடம் கூறியிருக்கிறது, சின்ன பாறை பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்கு, டெரராக இருக்காரு, பேசுறதுக்கே பயமாக இருக்கு. இது மற்றொரு நிகழ்வு. ஆக ஒவ்வொருவரை குறித்தும் தன்னோடு வாழக்கூடியவர் ஒரு முறையாக, தன்னோடு அன்றாடம் பயணிக்கக்கூடியவர்கள் உறவுகள் ஒரு முறையாக கூறுவார்கள். அவ்வாறுதான் முதலில் கேட்ட மானிட மகன் யாரென்னு கூறுகிறது என்பதற்கு பதில் உன்னை இறைவாக்கினர் என்று கூறுகிறார்கள். இல்ல பேதுரு, நீ என்ன நினைக்கிற என்னை பத்தி? சீமோனின் மகன் பேதுருவே, நீர் என்ன சொல்கிறீர், நான் யார் என்று? என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? நீர் மெசியா. வெரி குட், நல்லா கவனிச்சிருக்கான் வாசகத்தை. நீர் மெசியா, கடவுளின் மகன், எங்களை மீட்க வந்த தெய்வம், எங்களை பாவத்திலிருந்து மீட்க வந்த கடவுள் என்று கூறியதால் இயேசு என்ன சொல்றாரு? நீர் பேறு பெற்றவன். இது மனிதர்களாகிய அவர்கள் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, விண்ணகத்திலுள்ள என் தந்தையை உனக்கு வெளிப்படுத்துகிறார் என்று நீர் பேறு பெற்றவன் என்று பேதுருவை புகழ்ந்து தள்ளுகிறார். ஆம் அன்பின் சொந்தங்களே, நாம் நம்மை குறித்து, நம் ஊரை குறித்து மற்றவர்கள் என்ன கூறுகிறார்கள்? உங்களை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து உங்கள் பிள்ளைகளோ, பக்கத்து வீட்டுக்காரர்களோ, பக்கத்து ஊரக்காரர்களோ என்ன கூறுகிறார்கள்? உண்மையிலேயுமே பெருமிதமாக கூறக்கூடிய அளவுக்கு அன்று அருட்பணி அமுதனடிகளால் பாராட்டு விழாவில் ஒரு பேஜ் வாசித்திருப்பாங்க. முதல் அச்சுக்கூடம் நம்மூர் புன்னக்காயல், சவேரியார் பாதம் பதித்த முதல் திருச்சபை விசுவாசத்தின் விளைநிலம் நம்மூர் புன்னக்காயல் என்று பெருமை பாராட்டினோம். ஆனால் இன்று அதே பெருமையை பக்கத்து ஊருக்காரன் புன்னக்காயலை பத்தி பேசுவானா?
உங்க குடும்பத்தை பத்தி தான் பக்கத்து வீட்டுக்காரன் பெருமையா பேசுவானா? உங்களை பத்தி நல்லதை கூறுகிறார்களா? நீங்கள் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் பெருமையை நீங்களே பேசினால் அது தற்பெருமை. அதே உங்கள் பெருமையை மற்றோர் பிறர் நான் பேசினால் அது பாராட்டு. ஆம் அன்பின் சொந்தங்களே, இப்பொழுது ஒலிம்பிக் போட்டியானது நடந்து வருகிறது. அந்த ஒலிம்பிக் போட்டியில் தற்போது இரண்டு நாட்களுக்கு முன்பாக டென்னிஸ் போட்டி தெரியுமா? டென்னிஸ், ஓகே, பசங்களுக்கு தெரியும். ஒரு டென்னிஸ் பந்து இருக்கும், நடுவில் நெட் இருக்கும், ரெண்டு பேரும் நின்று அடிப்பாங்க, அதான் டென்னிஸ், சரியா? டென்னிஸ் விளையாட்டில் செர்பியா நாட்டைச் சேர்ந்த ஒரு கத்தோலிக்க விளையாட்டு வீரன், ஜாம்பவான் என்று கூறலாம், நோவோக் டிஜோகோவிக். யாரு? நோவோக் டிஜோகோவிக். கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, இல்லைன்னா யூடியூப்ல போய் பாருங்க. ஒரு கத்தோலிக்கர் தான் வெற்றி பெறுகின்ற பொழுதெல்லாம் என்ன செய்வானா தெரியுமா? ஜெயிக்கின்ற பொழுதெல்லாம் மண்ணில் மண்டியிட்டு வானத்தை நோக்கி என்னது சிலுவை அடையாளம் வரைவாராம். தான் வெற்றி பெறுகின்ற பொழுதெல்லாம் மண்ணில் மண்டியிட்டு வானத்தை நோக்கி சிலுவை அடையாளம் வரைவாராம். இந்த டென்னிஸ் வீரர் தற்போது நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் தங்க பதக்கம் வென்று விட்டு இவ்வாறு செய்தார். இவ்வாறு தான் எந்த போட்டியில் ஜெயித்தாலும் சிலுவை அடையாளம் வரைவானாம். இதை போல மற்றொரு வீரரும் தன்னுடைய வெற்றிக்கு காரணம் யார் என்று கேட்ட பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று அந்த பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் அந்த மைதானத்தில் கூறினாராம். ஆம் அன்பின் சொந்தங்களே, நீங்களும் நானும் இயேசுவின் பெயரை மாட்சிப்படுத்துபவர்களாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் செயலும் அவரை மகிமைப்படுத்துவதாக இருக்கிறதா? நம்மை பற்றி மற்றவர்கள் என்ன கூறுகிறார்கள்? அவ்வாறு நாம் வாழ்பவர்களாக அதன் வரம் வேண்டிய திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.